யாருன்னு தெரியவில்லையா?
தெரியவில்லையே.
4448 அவதாரத்தை ஓர் அவதாரமானது
இந்த கல்லாடி வேலியப்பண்டா.
எல்லாரையும் வேடியப்பன.
ஆம்.
டேய் ஏன்டா டி, ஏன்டா என் பாவத்துல வந்து வீர செல்லிய வழிகாட்டி அணைச்சி வந்த கொடுத்து நான் ஆசையா இருக்கலான்னு.
ஏண்டா?
அதே சந்திரசேகர் நயினார், என்ன ஆணவம், என்ன அகம்பாவம்! செல்லியை கட்டுப்படுத்தும் மந்திரக்கோள் உன் கரத்தில் இருந்தால் இந்த உலகமே நமக்கு அடிமை என்று நினைத்து விட்டாயா? தெய்வத்தால் முடியாதது இந்த உலகத்தில் ஏதுமே கிடையாது. மந்திரமும் போய் மாயமும் போய் தெய்வம் ஒன்றே இந்த உலகத்தில் உயர்ந்தது. உனக்கு எடுத்துக்காட்டாக இப்பொழுது கருடா, கருடா, நான் முன்னாடி இருக்கிறேன், பின்னாடி என்ன வேலை? முன்புறமாக வா. கருடா, அந்த சந்திரசேகர நயினார் ஆத்தங்கரையில் நீராட செல்வான். அந்த நேரத்தில் அந்த மந்திரக்கோலை அவனுக்கு தெரியாமல் நீ கவர்ந்து வர வேண்டும். புறப்படு.
7 நாள் கழித்து 8 நாள் வந்தால் கட்டெடுத்து முத்தெடுத்து காமத்தை தீர்த்து வைக்கிற நினைத்து சென்றலான செல்லி. நேற்றோடு 7 நாள் முடிவடைந்தது. இன்றோ 8 நாள் ஆரம்பம். செல்லியை சந்திக்க வேண்டும், கட்டணைக்க வேண்டும், மொத்தத்தை உடைக்க வேண்டும், காமத்தை தீர்த்து கொள்ள வேண்டும். இப்போது உடல் அனைத்து அசுத்தமாக உள்ளது. இப்படியே சென்றால் செல்லியோடு உல்லாசமாக இருக்க முடியுமா? ஆகினால் அதை தெரியும் நதிக்கரைக்கு சென்று நீராடிவிட்டு பிறகு சந்திக்கிறேன் செல்லியை. மந்திரைக்குள் கரம் இருக்கிறது, கரத்தில் வைத்துக் கொண்டேன். எப்படி நீராடுவது? ஆகினால் மந்திரை கோலை கரத்தில் வைத்துவிட்டு நீராடிவிட்டு பிறகு எடுத்துக் கொள்கிறேன்.
குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கோவிந்தா.
கருடா, புறப்படலாம், உன் வேலை முடிந்தது.
ஆமாம், அந்த சந்திரசேகரன் நகரை அழைக்க வேண்டும் என்றால் என் தங்கைகள் பெண்கள் அவர்களால் அழைக்க முடியாது. இந்த நேரத்தில் ஆமாம், என் தங்கைக்கு மகனாக விளங்கக்கூடிய வேடியப்பனை அழைக்கிறேன். அவன் வரட்டும், அவனே அழைத்து விடுவான். வேடியப்பா,
நானே உலக மக்களை காத்தருளும் நானே.
கோவிந்தா கோவிந்தா
உலகெங்கு மடிந்து முப்பத்து முக்கோடி தேவர்களை கணவரை உலக மக்களிலே படைத்தல் காத்தல் அழித்தல் முத்தொழிலுக்கு அதிபதியாகவும் விலகக்கூடிய மும்மூர்த்தியில் மூத்தவனாக சிவபெருமானின் ஓர் அம்சமாக இந்த உலகத்திலே உலக உயிர்கள் அனைத்தும் பசியால் வாடி வதி என்பதற்காக அந்த மக்கள் தாரி என்று சொல்லக்கூடிய பரமனானவன் இந்த உலகத்தில் படியளக்கும் தொழிலை மேற்கொண்டார். அப்படி படியளக்கும் தொழிலை மேற்கொண்டால் அவரின் ஓர் பகுதியாக இந்த உலக மக்களுக்கு அனைவரையும் பாதுகாத்து காத்து ரட்சிக்கக்கூடிய அளவிற்கு தீர சிறப்பான நல்ல முறையில் அனைவரும் வாழ வேண்டும் என்ற நல்ல கருத்தை மனதில் கொண்டு இந்த உலகத்தை காவல் தெய்வமாக கைலாயி வேலையப்பன், கைலாய வேலையப்பன், கைலாய வேலையப்பனாக இந்த துர்காவை கிராமத்திலே தெய்வமாக அமர்ந்து இந்த உலக மக்களையும் இந்த கிராம மக்களையும் ஆடுகளும் மாடுகளும் கோழிகளையும் மற்ற உலக ஜீவன்களையும் எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் குழந்தைகளும் குழந்தைகளும் உள்ள நோய்கள் அனைத்து தீர்த்து மக்களை பாதுகாக்கும் கலாய் வேலையப்பன்.
கோவிந்தா கோவிந்தா.
இருந்த போதிலும் சிவனோட விதமாக இருந்தாலும் என் தங்கை செல்லியானவள் எங்கோ சிக்கிக் கொண்டிருக்கிறார் என்று அபய குரல் கேட்டு அங்கார உருவத்தோடு உலகம் அனைத்தும் மயானமாக, இந்த உலகமே மயானமாக இருந்தாலும் என்னுடைய புகழ் நிலைக்க வேண்டும் என்பதற்காக அவளை தேடி வந்திருக்கேன். எனது மைத்துனரை காண வேண்டாம். மைத்துனா,
வேடியப்பா, ஆவேசம் வேண்டாம்.
மைத்துனா, ஏன்?
பொறு, சற்று நேரம் நான் உரைக்கக்கூடிய வார்த்தைகளை உன் செவிகளை பொறுமையாக கேட்க வேண்டும்.
உலகில் உள்ள மக்களை பாதுகாத்து அனைவர் குறையும் தீர்த்து இந்த கிராமத்தை மேம்பட செழிக்க செய்து
அப்படியே இருக்கு, நான் தட்டு அங்கே இருக்கு.
இந்த உலக மக்களை அனைவரையும் பாதுகாத்தார்கள். இந்த வேடியப்படை அமைதியாக இருக்க வேண்டுமா?
இரு, கடைசியா தீரலாம்.
அநியாயம் அக்கிரமம் நீதி தவறினால் இந்த உலகத்தையே அழித்து விடுவேன் என்பது
கடைசியா தீரலாம்.
தாங்கள் அறியாததா?
வேடியப்பா, எப்பொழுதும் கோபத்தோடு இருக்கக்கூடாது.
இப்ப வேணாம், இப்ப வேணாம், கடைசியா தீரலாம்.
ஏன்?
சிறிது நேரம் சாந்தமாக இருக்க வேண்டும். ஆபத்து என்ப போது அப்போது சிரம் தனித்து கோபமாக இருக்க வேண்டும்.
மைத்துனா,
நீங்க சொல்வது உண்மைதான். எப்படி தெரியுமா நான் சாந்தமாக இருப்பேன்? நல்லவர்கள் வணங்கி நல்லாசி வர வேண்டும் என்பதற்காக என்னையே கோரி கடந்தவம் செய்து எனக்காக பல பல விரதங்களை இறந்து என் பாதார விந்தத்தை அறிய வேண்டும் என்று நீங்க இடம்பெற்றிருக்கும் அந்த ஆத்மாக்களுக்கும் அந்த மனிதர்களுக்கு மட்டும்தான் நான் சாந்தமாக காட்சியளிப்பேன்.
ஆனால்
அநியாயம் செய்து அக்கிரமம் செய்து வேடியப்பன் என்ன என்று நிந்திப்பவர்களுக்கு நான் உக்கிரமாக இருந்து அவர் உயிர்களையும் மாய்க்க வல்லமை படைத்தவன்.
பெரிய கடவுளா
உண்மைதான். அது தெரிந்து அறிந்துதான் உன்னை நான் அழைத்திருக்கிறேன்.
ஏன் அழைத்தாய்?
உன்னை அழைத்த காரணம் என்ன தெரியுமா?
என்ன?
உலகாலும் நாயகி செல்லியாகப்பட்டவள் சந்திரசேகர் நயினாரிடத்தில் அடிமைப்பட்டிருக்கிறாள். அவள் அடிமைத்தனத்தை நிற்க வேண்டும். அவளை அவனிடத்திலிருந்து மீட்க வேண்டும். ஆகையாகவே உன்னை நான் அழைத்தேன்.
கேவலம் ஒரு மானிட பிறவி. அந்த மானிட பிறவி தினம் தினம் சத்தியம் இருக்கக்கூடிய மானிட பிறவி. பிறப்பென்பு ஒருமுறை இறப்பென்பு ஒருமுறை சொல்வார்கள். அந்த மானிட பிறவினால் மந்திர ஜாலங்களை கற்றி நமது தங்கையாக என்னோட தங்கையாக இருக்கக்கூடிய செல்லியை சிறைபிடித்தானா?
உண்மைதான்.
உன் தங்கையை சிறைபிடித்தான் என்ற ஒரே காரணத்துக்காக என்னை அழைத்திருக்கிறாய். ஏன் அழைத்தாய்? எதற்காக அழைத்தாய்?
ஏன் எதற்காக தெரியுமா?
ஏன்?
உலகாலும் நாயகி செல்லியே அந்த அரக்கனுக்கு அடிமைப்பட்டிருக்கிறார்.
<laughs>
உன்னால் மட்டும்தான் அந்த மானிடனை வெல்ல முடியும், அவனை கொல்லவும் முடியும்.
அப்படியா?
ஆகையால் தான் நீ யார்? சிவபெருமான் என்னுடைய மைத்துனர், அவருடைய அம்சத்தின் வழியாக வந்தவர் நீ. அவருடைய அம்சமே நீதான்.
4448 அவதாரத்திலே
ஓர் அவதாரமானது
இந்த வேடியப்பன் என்ற அவதாரம். கருணாநிதி வேடியப்பன் என்றாலே கண்டவர் அனைவரும் கண்டு நடுநடுக்கம், கருவில் உள்ள சிசுக்குமே பயம் ஏற்படும். அப்பேற்பட்ட அளவிற்கு என்னுடைய உருண்ட பார்வை, மிரண்ட பார்வைகளால் பார்த்து அனைவரையும் பயமுறுத்தும் அளவிற்கு இருக்கும் என்னுடைய
இடபாகத்தில் அமர்ந்த பார்வதி சிரமத்திற்கான.
ஆகையால் அவனை உயிரை கொன்று விண்ணுலகம் அனுப்பி அவனை என்னை மண்ணோடு மண்ணாக மாற்ற வேண்டும்.
ஆமாம், உண்மைதான்.
இவ்வளவுதானே?
எத்தனை அவதாரங்கள் எடுத்தேன்? 4440 அவதாரங்கள் எடுத்தேன்.
எப்படி?
வில்லால் அடிபட்டேன், சொல்லால் அடிபட்டேன், பிரமல் அடிபட்டேன், சிறுபால் அடிபட்டேன். எவ்வளவு பட்ட போதிலும் அவதாரத்தின் நோக்கமாக சென்றேன்.
ஏன்? எதற்காக?
இந்த மக்கள் அனைவருமே என்னுடைய புகழ் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக.
ஒரு நேரத்தில் முனி ஈஸ்வரனாக வழிவகுத்தேன். முனிகளில் 6 முனிகள் 7 முனிகள் சொல்வார்கள். அந்த 7 முனிகளே ஜடா முனியாக இருந்தேன், பால் முனியாக இருந்தேன், சிம்ம முனியாக இருந்தேன், பால் முனியாக இருந்தேன். இப்படி பற்பல அவதாரம் எடுத்து மக்களை இதனால் வரை காத்து வருகிறேன். ஆனால் இந்த கிராமத்திலே, இந்த துரிஞ்சாபுரத்திலே எவருக்கும் இல்லாத சிறப்பு இந்த கல்லாய் வேலையப்பனுக்கு உண்டு.
கல்லாலி வேடியப்பா, நீ எப்படி இந்த கிராமத்தில் உன்னை வணங்குகின்ற மக்களுக்கு கட்டி காப்பாத்தி காவல் தெய்வமாக இருக்கிறாயோ அதே போல் என் தங்கை செல்லியை நீ தான் காப்பாற்ற வேண்டும்.
ஆம், இவ்வளவுதானே?
பொறுப்பை என்னிடம் ஒப்படைத்து விட்டீர்கள் மைத்துனா. இப்போது சென்று அவளை சிறை மீட்பது எப்படி என்பதை நான் பார்த்துக் கொள்கிறேன்.
புறப்படு, என் ஆசை உனக்கு உண்டு.
நீங்கள் சென்று பாருங்கள். நிச்சயமாக
புறப்படு.
அகில உலகம் எங்கு போற்றுமே, அகில உலகம் வெற்றிகளை நானும் போற்றுவேன். அகில உலகம் எல்லாம் போற்றினாலுமே வெற்றி
திரையின் பின் நிற்கின்றாய் கண்.
சந்திரசேகர்
சக்தி ஆனவளை
இந்த செல்லியானவரை சிறைபிடித்த எதனால்? ஒரு நேரத்தில்
இந்த இனிவெளியே டாஸ்மாக் ஊழியர் ஐயா மதிப்புக்குரிய ராமமூர்த்தி அந்த அன்புள்ளங்கள் எங்களுடைய நாடகமன்றத்தின் பெண் வேடம் ஏற்று என்ன மதிப்புக்குரிய அணு அவர்களை பாராட்டி ரூபாய் 100 வழங்கியிருக்கிறார்கள். மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த கல்லாய் வேலை எப்படி உன்னை அழிப்பதற்காக வந்திருக்கேன் எதனால்?
அவதாரம் கொண்டு
செல்லிடம் உள்ளது, செல்லை கட்டுப்பட்டது.
அந்த மந்திர கோலுக்கு
அந்த மந்திரக்கோல் எப்போது யாரும் இல்லை, அனாதையாக சிறை மீது கிடக்கிறது. இந்த மந்திரக்கோலை எரிக்கிறேன், உன் கதையை நான் முடிக்கிறேன். வரடா.
7 நாள் கழித்து 8 வந்தால் கட்டணத்து முத்தோடத்தை காமத்தை தீர்த்து வைக்கிறேன் உரைத்து சென்னல் என்று சொல்லி 7 நாள் கழித்து 8 வந்திருக்கிறேன். கட்டணத்து முத்தோடத்தை காமத்தை தீர்க்க வேண்டும். செல்லை
சந்திரசேகர் நயினார்,
செல்லை, நீ உரைத்த பிரகாரம் 7 நாள் கழித்து 8வது நாள் உன்னை காண வேண்டும். கட்டி தடுமுறைக்காகி உன்னை தேடி நாடி வந்து இருக்கிறேன்.
சந்திரசேகர் நயினார், 7 நாள் கழித்து 8ஆம் நாள் வந்திருக்கிறாய். என்னை கட்டிப்பிடித்து முத்து விடுதலை காமாசி தீர்க்க வேண்டும் என்று வந்திருக்கிறாய்.
உண்மை
உன்னுடைய ஆசை நான் தீர்க்கிறேன்.
அப்படியா?
இப்ப எப்படி இருக்கின்றேன்?
எப்படி இருக்கிறாய்?
பிறந்த மேனியோடு இருக்கின்றேன். வா.
உலகாலும் நாயகி அவதாரங்கள் 1008 சிறப்பு 108 விளங்கி எண்ணற்ற அவதாரம். ஒவ்வொரு இடத்திற்கு ஒவ்வொரு பெயர். மேல் மலையனூர் அங்காள பரமேஸ்வரி, மேல் அறுபத்தொரு ஆதிபராசக்தி, காஞ்சியிலே காமாட்சி, மதுரையிலே மீனாட்சி, முத்துமாறு, தன்னுமாறு, கொத்துமாறு என்று எத்தனையோ நாமதை படைத்தவள் உலக மக்களுக்கெல்லாம் தெய்வம் வழங்கக்கூடிய தெல்லியாக விட்டவள் இந்த சந்திரசேகர நாயனார் வருகைக்காகி வழி மீது விழி வைத்து காத்துவது மட்டுமல்லாமல் பிறந்த மேனியோடு உடலில் ஆடை இல்லாமல் நிறுவனமாக காட்சியளிக்கிறார். அந்த காட்சியை காண்பதற்கு ஏன் கண்கள் கொடுத்து வைத்திருக்க வேண்டும்? கரங்கள் துடைக்கிறது. ஏனென்றால் ஒரு மானிடர் ஒரு மானிடர் பெண்ணோடு ஒன்று சேருவான், ஒரு தெய்வம் ஒரு தெய்வத்தோடு ஒன்று சேரும். ஆனால் இதுவரை யாரும் சாதனை படைக்க முடியாத சாதனை நான் படைக்க போகிறேன். ஒரு மானிடன் ஒரு தெய்வத்தோடு ஒன்று சேர போகிறேன். நானா நீ என்ன மறுத்து கட்டி எடுத்து வர வாடி.
ஆணவம் கொண்டவனே,
ஏண்டா செல்லியோடு எட்டு அனைத்து முத்து கொடுத்து காமத்தை தீர்க்கலாம் என்று ஆசை ஆசையாக ஓடி வந்தேன். ஆனால் அகோரமாக காத்திருக்கிறாய். யாரா நீ?
நான் யார் என்று தெரியவில்லையா?
தெரியவில்லையே.
4448 அவதாரத்திலே ஓர் அவதாரமானது.
இந்த கல்லாடி வேலியப்பண்டா.
எல்லாரையும் வேடிய போன.
ஆம்.
டேய் ஏன்டாடி ஏன்டா என் பாவத்துல வந்து வீர செல்லியோடு கட்டி அணைச்சி வந்த கொடுத்து நான் ஆசையா இருக்கலாம் நினைச்சுன்னு வந்தேன்.
ஏண்டா
இந்த நேரத்துல வந்து
ஏய், ஆயா ஒருத்திக்கிறியா போறியா? வேணாண்டா.
உங்க ஆயா கல்யாணம்
பா, கோடிலாம் ரெடி பண்றேன்பா. ரெடியா தண்ணி எல்லாம் தந்து வச்சு ஒன்னும் இல்லைங்க, வேஷ்டி சட்டை உனக்கு.
ஏனென்றால் இவனை கொன்றுவிட்டு செல்லியோடு நான் ஒன்று செல்ல போகிறேன்.
அதான் அதான், ஆமா ஆமா, குழப்பாட்டின இல்லை, அதுதான்.
டேய், இங்க வந்தது தவறின்றி ஏன் பாதம் பணிந்தபடி நான் உனக்கு உயிர் மிச்சம் தருகிறேன்.
பாதம் நான் பணிய வேண்டுமா?
ஆமாண்டா.
பாமர மக்கள் இந்த கல்லாய் வேலையப்படி பார்த்தால் பாதம்
பணிவார்கள். கேவலம் ஒரு அற்ப பையன் நீ.
டேய்
மந்திர தந்திரங்களை கற்று 7.5 கோடி மந்திர ஜாலங்களை கற்று
அனைத்து கற்றதால் நீ கடவுளாகி விட முடியுமா?
டேய் டேய் டேய், இந்த பாமர் மக்களுக்கு வேலை வெட்டி கிடையாது, உன்னை வணங்கலாம்டா. நான் யார்? செல்லியை அடிமை கொண்டவன் சந்திரசேகர நயினார். இந்த உலக மக்களுக்கெல்லாம் இனி நான் தான்டா தெய்வம்.
நீ தெய்வமா?
என்னதான் வணங்க போறாங்க.
உலகில் உள்ள பாமர மக்கள் அனைவருக்கு தெய்வம் என்பது ஒன்று.
தான் அது இந்த கல்லாய் வேலியப்பன் மட்டும்தான்.
இந்த துர்காபுர கிராமத்திலே நீ செல்லி அடிமை கொண்டாய,
தவிர அவளை உன்னால் ஒன்றும் செய்ய முடியாதடா.
அவனை காப்பாற்ற வந்தவன் நான்.
அப்படி என்றால் காவல் தெய்வமாக நாட்டு மக்களுக்கு மட்டுமில்லாமல் கிராம மக்களுக்கு மட்டுமில்லாமல் உலகாலும் நாயகி செல்லிக்கும் நீ காவல் தெய்வமாக விளங்குகிறாயா?
உண்மை.
அப்படியா? இதுதான் அழகான வித்து முடிஞ்சு போச்சு. இதுதான் நல்ல காலம் ஈர்த்து முடிஞ்சு போச்சு. இனிமேல் எனக்கு நல்ல காலம் ஆரம்பமாச்சு. ஏ வேடியப்பா, அட வேடியப்பா, மாட்டா உன்னை பத்து மூட்டா.
மூட்டா மூட்டா வட்டத்தை புடிப்படா அடி வந்தால் பிடிப்பட தேடி முடித்தனை கொண்டு வைப்பட வாடா வாடா வாடா.
தேவாதி தேவரெல்லாம்,
யாரா?
தேவாதி தேவரெல்லாம் நன்றினை என்னை வணங்கும் அளவே
அடாடா, எப்படா வணங்குவாங்க பாருடே.
தாரில் ஆனாலும் தாரில்
ஆ ஆ ஆ ஆ
வீணான மானிடே வீண் வார்த்தை ஏனடா, வீணான மானிடனே வீண் வார்த்தை ஏனடா,
ஏனடா
சென்று நீ வெல்வது கடினம் வந்தது தவறென என் பாதமதை பணித்து ஓடி போடா.
ஆ
டேய், நான் உன் பாதம் அணிந்து நான் ஓடி போனோமா?
ஓடிப்போ.
டேய், நீ கூறும் வார்த்தை என் எதிரி எப்படி காட்சியளிக்கிறா தெரியுமா?
எப்படி?
ஒரு மலையை பார்த்து ஒரு குட்டி நாய் குறைத்துக் கொண்டிருக்குமா? அதுபோல்தான் குட்டி நாய் என்று உன்னை எட்டி விடுவேன் பாராய். குட்டி நாய் என்று உன்னை எட்டி விடுவேன் பாராய். வந்தது தவறின்றி ஏன் பாதம் அணிந்து ஓடுவா?
ஆ
டேய், அடச்சி, வாட்டா வாட்டா
வாடா வாடாம்
வாட்டா வாட்டா.
பேசாதடாம்,
நீ
ஏடா கூட நீ பேசாதடாம்.
வாடா வாடா. டேய், நீ நான் பார்த்துக்கிறேன்.
நன்றியை மறந்துட்ட, அருநன்றியை மறந்துட்ட நற்குண மானிடனே நீயே. சென்று இல்லை என்றால் என் சினத்துக்குள்ளானதாவாய் ஆவாய். கும்பகனை பார்த்து நாய்கள் குலைத்திட்ட கதை போல் ஆச்சே, கும்பகனை பார்த்து நாய்கள் குலைத்திட்ட கதை போல் ஆச்சே.
யாரு
சென்று இல்லை என்றால் என் சினத்துக்குள் ஆனதாவாய் ஆவா.
யாரு
டேய்,
இப்பொழுது மாநிலம் என்பதால், நான் தெய்வம் என்பதால் உனக்கு உயிர் பிச்சை அளிக்கிறேன். என் பாத பணிந்தால் உன்னை ஆத்மாவாக அடைவாய்.
யாருக்கு யாரா உயிர் பிச்சை கொடுக்கிறது?
நான் தரேன்டா உனக்கு.
நீ எனக்கு உயிர் பிச்சை கொடுக்கிறியா? டேய், இத வார்த்தையா சந்திரசேகர நாயனார், நான் வந்தது தவறு என்று ஏன் பாதம் அணிந்துவிடு, நான் உனக்கு உயிர் பிச்சை கொடுக்கிறேன். இல்லை என்றால் உன்னை கொள்வேன் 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 கொள்வேன். ஒரு உன்னை நான் கொள்வேன் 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 கொள்வேன். டேய்,
மண்டை கர்வம் கொண்ட ஆகவா, ஆகவா.
உனக்கும் எனக்கும் இது யாகுமா? உனக்கும் எனக்கும்
செல்லி.
உனக்கு எப்படிடா எவன் வந்தான்? எவ்வளோ பையன் செத்து போனாலே தூக்கி மாறி போட்டீங்க.
அண்ணா
தங்கா செல்லி, தங்கா, சந்திரசேகர் நயினார் மாண்டார்.
அண்ணா
இந்த நேரத்தில் உன் தங்கைக்கு நீ அளித்த சாபத்தை நீதான் விளக்க வேண்டும்.
ஆகட்டண்ணா. அண்ணா, நான் கொடுத்த சாபத்தை நானே பெற்றுக் கொள்கிறேன். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம்.
தங்கா, அந்த சந்திரசேகர் நயினார் உடலை இரண்டு பாகத்தை வீசி எறிந்ததால், மேல்புறமாக வீசி எறிந்ததால் அந்த இடத்திற்கு மேல் சேரி என்று பெயர் விளங்க வேண்டும்.
அண்ணா அப்படி ஆகட்டண்ணா,
கீழ்புறமாக வீசி எறிந்ததால் ஒரு உடலை அதற்கு கீழ்ச்சேரி என்று பெயர் விளங்க வேண்டும்.
அப்படி ஆகட்டண்ணா.
தங்கா, இரண்டு சேரி மக்களும் ஒன்றாக சேர்ந்து இந்த நேரத்தில், ஆமாம் மறந்துவிட்டேன், இந்த முட்டத்தூர் கிராமத்தில் உனக்கு நான் ஆலயத்தை அமைக்கப் போகிறேன்.
அண்ணா அண்ணா, எனக்கு ஆலயம் ஒன்று அமைத்தார் ஒரு கிராமத்தில் வேண்டாம் அண்ணா.
என்னம்மா? ஏனம்மா?
ஏறி கோடியில ஒரு ஒதுக்குப்புறமாக ஆலயத்தை அமைக்க வேண்டும்.
கூடாது. தெய்வமாகப்பட்டவள் பாமர மக்கள் எங்க இருக்கிறார்களோ அங்குதான் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர்கள் ஆபத்துக்கு வரும்பொழுது நீ காப்பாற்றுவாய்.
அண்ணா, நான் பட்ட துன்பம் துயரம் எல்லாம் போதும் அண்ணா. அந்த அரக்கனுடைய பூத உடலை இரண்டுதாக கிழித்து மேல் நோக்கி வீசி எறிந்தால் மேல் சேரி என்றும், கீழ் நோக்கி வீசி எறிந்தால் கீழ் சேரி என்றும், இரண்டு சேரி மக்கள் ஒன்று சேர்ந்து தாய் விட்டு சீத மகனுக்கு திருவிழா செய்தாதான் என்னுடைய ரதமாகப்பட்டது புறப்படும்.
அடடே, வருடத்துக்கு ஒரு முறை ஆண்டுதோறும் உன்னுடைய திருவிழா நடக்கும் பொழுது இரண்டு சேரி மக்களும் ஒன்றாக சேர்ந்து வந்து உனக்கு பூஜை செய்தால்தான் உனக்கு ஏர்வை.
ஆமண்ணா,
உன்னுடைய ஆலய உன்னுடைய ரதமாகப்பட்டது அப்போதுதான் புறப்படும்.
ஆமண்ணா.
சரி, இந்த வரத்தை உனக்கு அளிக்கிறேன்.
அண்ணா, அது மட்டும் இல்லாமல் என்னுடைய ஆலயத்துக்கு முன்பதாக அந்த அரக்கனுடைய சிலை வைக்க வேண்டும்.
அம்மா, அந்த மானிடன் சிலை உனக்கு முன்பதாக எதற்காக வைக்க வேண்டும்?
சில காலங்கள் அவனுக்கு அடிமையாக வாழ்ந்து கொண்டு வந்தல்லவா?
அடடே,
அதனால நாம் என்னை நாடி வர பக்தர்கள் அனைவரும் என்னை வணங்க வேண்டும், அவனை நிந்திக்க வேண்டும்.
அப்படியா?
ஆமாண்ணா.
அப்படியே ஆகட்டும். வருகின்ற மக்கள் அனைவரும் உன்னை வணங்க வேண்டும், அவனை நிந்திக்க வேண்டும். ஆகட்டும், உனக்கு முன்பதாக அவனுடைய சிலையும் வைத்து விடலாம். இருந்தாலும் தங்கா, இந்த இடத்தில் உனக்கு துணையாக வேறு எப்படியும் அமர செய்கிறேன்.
அப்படி ஆகட்டும்ண்ணா.
இந்த கிராமத்தில்
மைத்துனா, இந்த நிலை இவளுக்கு வர காரணம்
கைலாயத்தை பரமனோடு சண்டையிட்ட காரணத்தால் இன்று மாநிலனுக்கு அடிமைப்பட்டு
இப்பேற்பட்ட வரத்தை கொடுத்து
உண்மைதான்.
இவள்
சில காலம் அடிமையாக வாழ்ந்திருக்கிறாள்.
இனி இவளை யாரும் நெருங்கக்கூடாது.
அப்படி என்றால்
இவளுக்கு காவலாக
காவல் தெய்வமாக கல்லாரி வேடியப்பனாக நீ இந்த இடத்தில் அமர வேண்டும்.
நான் அமர்கிறேன்.
அமருகிறேன், அமருகிறேன்.
இந்த கிராமத்து மக்களுக்கு எந்த விதமான குறைபாடும் நேரக்கூடாது. நீ உரைத்த பிரகாரம் 7 கோடியில் ஒதுக்குப்புறமாக உலக்கை சத்தம் உருளை சத்தம் எதுவும் கேட்காத அளவிற்கு நீ தனிமையாகவே இருக்கலாம். உனக்கு துணையாக வேடியப்பன் துணையாக இருப்பார்.
ஆகட்டும்ண்ணா.
அமருங்கள்.
நம்ம வேணுங்களா? எங்களுக்கு நல்லதொரு வாய்ப்பினை வழங்க நமது கிராம தர்மகர்த்தா நாட்டாமை.